ஆ
ஆ ஆ ஒன்றரை சித்தப்பா.
இங்கே பாருங்க, கரெக்டாக ஒரு ஏழு மணி இருக்கும். ஒரு சாரா பாம்பு வீட்டுக்குள்ள வந்துருச்சு. பரவாயில்ல, அதை நீட்டாக ரெஸ்கியூ பண்ணுவோம். அதுக்கு டேமேஜ் ஆகக்கூடாது, நமக்கு டேமேஜ் ஆகக்கூடாது, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை மட்டும் தெளிவாக பாவம் கவனமாக தூக்கிட்டோம்னா வந்துச்சு. இப்போ பார்ப்போம். தெரியுதா பாம்பு? தெரியுதா உள்ள?
கிளாரிட்டி அவ்வளோவா தெரில சித்தப்பா.
சும்மா கிட்ட வா, வாடா, இங்கே வந்துட்டு போடா, சும்மா வாடா. தெரியுதா மக்களே?
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு.
இல்லை, பெரிய பாம்பு.
ஆ பெரிய பாம்பு.
சரி பரவாயில்ல, ரைட்டு. இதை வெளியே எடுப்போம். வாயா. பாம்பு ரைட், எப்படி கை வச்சுக்க, வச்சு வர மாட்டேன். நல்லா விளைஞ்ச பாம்பு.
எப்படி வீட்டில் வந்துச்சுன்னு தெரியல சித்தப்பா. அங்கிட்டு வந்துச்சு மண்டை. சித்தப்பா அங்கிட்டு தூக்கிறாதீங்க.
ஏ சும்மா இருக்கா இருக்கா. வாடா வாடா. என்ன பண்ணிட்டு?
தீ வெளியே ஓடி வருது.
அதில் போடா, காத்துல தம்பி, விட வா, தரபடியா அதையா வாடா, வா, கதவு திற போ.
என்ன சித்தப்பா கதவை திறக்கவா?
அப்படியே எடுத்துக்கிறா சும்மா.
அங்கிட்டு அங்கிட்டு திருப்பிங்க.
அட போடா. ஏன் அப்புறம் நான் எடுத்துக்க வெளியே
ஒரு ஒரு ஆளா பாருங்க.
இப்படி பார்த்தா எப்படி தெரியுமா?
ஏய் தள்ளி நில்லுங்க,
எப்படி தெரியுமா?
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
பயப்படாத, சரியா? யாரும் பயப்படக்கூடாது.
இதுதான் தள்ளி நிக்க சொல்றது.
சரியா? கொத்தாது ஒண்ணும் செய்யாது, சரியா? இது கடிக்கும், விஷம் இல்ல, புரியுதா? ஏன் அப்படி தள்ளி போறீங்க?
ஏய் தள்ளி நில்லுங்க.
ஆனா விஷம் இல்ல, சரியா? நம்ம பாம்பை பிடிக்கிற விதம் இருக்கு. நம்ம பிடிக்கிற இதை நம்ம சாப்பிட்டா பிடிச்சாரு, இது முறுப்போம். நம்ம சாப்பிட்டா பிடிச்சோம்னா நம்ம அது ஒண்ணும் பண்ணாது, அது சைலண்ட் ஆகும், அது ஒண்ணும் செய்யாது, சரியா? பாம்புல இந்த பாம்புல எங்க விஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க? வால்ல விஷமும் கிடையாது, கால்ல விஷமும் கிடையாது, சரியா? ஏன் வால்ல விஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க? அடிச்சு கொன்றுவாங்க. இதை வந்து சீக்கிரமா அடிச்சு கொன்றுவாங்க. அதனால வந்து கால்ல இப்ப வால்ல விஷம்னா பெரும்பாலும் வந்து அடிக்க பயப்படுவாங்க, சவுண்ட் அடிச்சுக்கணும் அப்படின்னு பயப்படுவாங்க, புரியுதா? எந்த ஒரு பாம்பா இருந்தாலும், விஷ பாம்பா இருந்தாலும் சரி, எந்த பாம்பா இருந்தாலும் சரி, நம்ம அடிக்க கூடாது, சரியா? ஒண்ணு பாம்பு பிடிக்கிறவங்க சொல்லி பிடிக்க சொல்லணும், சரியா? உங்களை தான் சொல்றேன், எல்லாத்தையும் சேர்த்தாங்க, சரியா? இது எவ்வளவு அழகா இருக்கு பாரு. இதனுடைய பாம்புடைய நம்ம அழகை ரசிச்சுட்டோம்னா நமக்கு அடிக்கிறதுக்கே தோணாது, சரியா? விஷ பாம்புகளை நம்ம விஷ பாம்புகளை இப்படி நம்ம வச்சுக்க இப்படி வச்சுக்க கூடாது. விஷ பாம்புகளை நான் கையிலே தொட மாட்டேன், சரியா? இந்த மாதிரி பாம்புகளை நம்ம தாராளமா கையில தொடலாம், ஒண்ணுமே செய்யாது, சரியா? இப்ப தொடரவங்க தொடுவா போடியா?
ஏய்
ஏங்க ஏங்க நான் அதுக்கு தான் சொல்லிருக்கேன்.
டேய் விலைக்கு டேய் ஓவராலா
ஒரு நாளா பயப்படாம அழகா இருக்கும். ஒண்ணும் பண்ணாது. ஏய், பாத்துக்க.
டேய் ஓவராலா டேய் ஓவராலா.
பொறுமையா தொட்டு பாரு. ஆ, சும்மா இல்ல, இனிமே வராது. கடிச்சு வச்சு ஒரு நாள் வரும். ஆ, வரும். சுத்தம் சாமி. அது ஒண்ணும் செய்யாது. ஒரு பயம் இருக்கக்கூடாது. ஏய், மெதுவா, அது பயம், அது பயப்படக்கூடாது. இதை நம்ம பயப்படக்கூடாது. நல்லா இருக்கா? அப்படியே நல்லா இருக்கா? அது ஆட்டு, ஆள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். போட்டு அப்படியே போட்டு இருக்காது. அது பாவம் பயப்படக்கூடாது. ஆ, அவ்வளவுதான். சரியா? ஆ, போதும், very good, very good. போதும், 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 போதும். ஏய், போதும். தொட்டிங்களா, தொட்டிங்களா? தொட்டாச்சா? Very good. பாம்பு மேல நமக்கு பயம் இருக்கக்கூடாது. சரியா தம்பியா? மேல பாக்குது. ஏய், புரிஞ்சா? பாம்பு மேல பயம் இருக்கக்கூடாது. சரியா? குழந்தைகள அவங்களுக்கு தான் சொல்றேன். பெரியவங்க என்ன சொல்லுவாங்க? பாம்பு வந்துச்சுன்னா உட- உடனே அடி போட்டு கல்ல போட்டு எரி அப்படின்னுவாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. சரியா? ஒரு வீட்டுக்கு போச்சு பாம்பு. அது குமார் வீட்டுக்கு போச்சு. குமார் வீட்டுக்கு போச்சு. ஆமா, சரியா? அதனால யாரும் பயப்பட இருக்க வாரம் வரும். ஏன்னா அவருடைய இதை வெளியேற்றும். அது விவசாயம் சொல்லல, அதை வெளியேற்றும். வாரம் கண்டிப்பா வரும். சாப்பிட்டு சாப்பிட வந்து சரியா? இதை நம்ம ஓரமா நாலு பேர் காட்டுக்கு விட்டுடலாம். சரியா? ஆமா, நான் அந்த பொண்ணு ஒண்ணும் செய்யாது. குமார் வீட்டுக்குள்ள போயிடுச்சுனே. குமார் வீட்டுக்குள்ள போயிடுச்சு. ஆமா, சரியா? அதனால யாரும் பயப்பட இருக்க வாரம் வரும். ஏன்னா அவருடைய இதை வெளியேற்றும். அது விவசாயம் சொல்லல, அதை வெளியேற்றும். வாரம் கண்டிப்பா வரும். சாப்பிட்டு சாப்பிட வந்து சரியா? இதை நம்ம ஓரமா நாலு பேர் காட்டுக்கு விட்டுடலாம். சரியா? ஆமா, நான் அந்த பொண்ணு விட்டு ஒண்ணும் செய்யாது. சரியா? நான் வயக்காட்டுல விட்டோம்னா அது வயக்காட்டு வயக்காட்டுல தான் இருக்கணும். இந்த பாம்பு வயக்காட்டுல விட போயிடலாம். வயக்காட்டுல தான் இருக்கணும். சரியா? ஓடு ஓடு ஓடு, டிஸ்டர்ப் பண்ண. ஏன்டா ஏன்டா ஏய், வாடா, டேய், வாடா, டேய், அப்படிக்கணும்டா. நான் வீரன், நான் வீரன் கிடையாது தம்பி. இதை பாதுகாக்கிறது என் வேலை. நான்
நிறைய வீடியோ பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்டா.
ஆ?
முத்தம் கொடுத்து கொத்து வாங்குற மாதிரி.
நான் வீரன் இல்லை, சரியா? இதை பாதுகாக்கணும், அவ்வளவுதான். எனக்கு இதோடைய வேலை. என் வேலைன்னா இதை நான் பாதுகாக்கணும். ஆமா, இதை வந்து நம்ம அழகா காட்டுக்குள்ள போய் விட்டுடலாம். சரியா? விட்டுடலாம்ல? நம்ம எப்படி பேக் பண்ணியாச்சு. இதை போய் காட்டுக்குள்ள விட்டுருவோம்யா. அதே பாம்பு சொல்லு. அவ்வளவுதான்.
கிஷோர் விலைக்க, கிஷோர் விலைக்க.
சாப்பிட்டுருக்கு பாவம். அதான் பிடிக்கல. வணக்கம் தமிழ் உறவுகளே. இதில் வந்து ஒரு தேத்தாங்குளம், அந்த பக்கத்தில் இந்திரா காலனின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஒரு வீட்டுக்குள்ள வந்து சாரப்பாம்பு, ஒரு ஆறு அடி நீள பாம்பு போயிருச்சு. அதை நான் பிடிச்சாச்சு, பத்திரமா பிடிச்சாச்சு. இது நம்ம வந்து ஒரு இப்போ காட்டு பகுதியில் விட போகிறோம். சரியா? நல்லா வயக்காடு. அந்த பாம்பு வந்து வயக்காட்டில் தான் இருக்கணும். அதனால் வயக்காடு பகுதியில் விட போகிறோம். அப்படியே அந்த வயக்காடு எடுத்துகிட்டு வந்து இதுதான் வயக்காடு பகுதி. நம்ம அதை விட போகிறோம், விட்டுருவோம். அதை நம்ம அவுத்து சாரப்பாம்புகள்லாம் வந்து நம்ம உண்மையிலேயே விவசாய நண்பன். அதை நம்ம அடிக்கக்கூடாது. அதான் உண்மையும் கூட. நம்ம இதில் விட்டுருவோம். அதாவது மற்ற பாம்புகளை கையில் பிடிக்கக்கூடாது. இது கொஞ்சம் ஸ்பீடாகவே இருக்கும். பாப்போம் எப்படி போய் பார்ப்போம். வீட்டு போ, தண்ணி வருது.
போட்டு போட்டு தானே.
ஆமாம், போட்டு போட்டு ஆமாம், இணைய பிடிச்சிக்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம்.